சமகாலத்தில் புலம்பெயர் நாடுகளிலும் சரி தாயகத்திலும் சரி பெண்களுக்கு மிகவும் ஆபத்தான விடயமாக டிக்டாக் மாறியுள்ளது. 13 வயது யுவதிகள் தொடக்கம் வயதான பெண்கள் வரை இந்த செயலியினை பயன்படுத்துகின்றனர். கணிசமான பெண்கள் அதற்கு அடிமையாகிவிட்டார்கள் என்றே கூற வேண்டும். ஆபத்தின் விளைவுகள் தெரியாமல் பல பெண்கள் தமது வாழ்க்கையினை தொலைத்து வருகின்றனர். மேற்குலக நாடுகளில் பலர் ஆரோக்கியமான முறையில் டிக்டாக் செயலியினை பயன்படுத்தி வரும் நிலையில் தமிழ் பெண்கள் மற்றும் ஆண்கள் மட்டும் தவறான செயற்பாடுகளுக்காகவும் இதனை பயன்படுத்துகின்றனர். இந்நிலையில் டிக்டாக்கினை பயன்படுத்தி இளம்பெண் ஒருவர் தற்கொலை செய்து கொண்டு உயிரை மாய்த்தமை டிக்டாக் பயன்படுத்தும் பெண்களுக்கு பெரும் அதிர்ச்சியினை ஏற்படுத்தியுள்ளது. மலேசியாவைச் சேர்ந்த 30 வயதான ராஜேஸ்வரி எனும் ஈசா டிக்டாக்கில் பகிடிவதை தாங்க முடியாத நிலையில் தன் உயிரை மாய்த்துள்ளார். சில டிக்டாக் நண்பர்கள் இணைந்து குறித்த பெண்ணின் புகைப்படங்களை தவறாக பயன்படுத்தி மிகவும் கீழ்த்தரமான செயற்பாட்டில் ஈடுபட்டுள்ளனர். திருமணமாகாத குறித்த பெண்ணை ஆபாசமாகவும் கொச்சையாகவும் பேசியமையினால் மனவிரக்தி அடைந்து உயிரை மாய்த்துள்ளார். இந்த சம்பவம் மலேசியாவில் பெரும் சர்ச்சையாக மாறியுள்ள நிலையில் அரசாங்கம் அதிரடி நடவடிக்கையில் ஈடுபட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய 6 பேரை கைது செய்தனர். கைது செய்யப்பட்டவர்களில் சில பெண்களும் அடங்குவர். இந்த சம்பவம் தமிழ் பெண்களுக்கு ஒரு பாடமாக அமைந்துள்ளது. பல பெண்கள் ஈழத்திலும் சரி புலம்பெயர் நாடுகளிலும் சரி சுதந்திரம் எனும் பேரில் எல்லை மீறி செயற்படுகின்றனர். பல பெண்கள் பலரின் விருப்பங்களை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் ஆபாசமாகவும் மிகுந்த கவர்ச்சியான ஆடைகள் அணிந்து காணொளிகள் மற்றும் புகைப்படங்களை பதிவிடுகின்றனர். இது தவறானவர்கள் கையில் சிக்கும் பட்சத்தில் அவர்களின் நிலைமை விபரீதமாக மாறுகிறது. பல ஈழத்தமிழ் பெண்கள் யுவதிகள் குழுக்களாக இணைந்து மிகவும் ஆபாசமாக கலந்துரையாடும் செயற்பாடு தற்போது அதிகரித்துள்ளது. இதனால் அந்த குடும்பம் சார்ந்தவர்களுக்கு எவ்வளவு அவமானம் என்பதை இவர்கள் புரிந்து கொள்வதில்லை. மேலும் சில பெண்கள் தமது குடும்ப அந்தரங்க விடயங்களை பொதுவெளியில் சகஜமாக பேசி வருகின்றனர். 4 சுவர்களுக்குள் நடக்கும் தாம்பத்திய உறவுகளை கொச்சையாக பல ஆண்களுடன் இணைந்து அவர்கள் விவாதிக்கின்றனர். சுவிஸ் மற்றும் பிரான்சில் வாழும் சில தமிழ் பெண்கள் முழு நேரமாக நேரலையாக ஆபாசமாக பேசுவதை தமது பொழுதுபோக்காக கொண்டுள்ளனர். இதன் காரணமாக சுவிஸ் வாழ் ஈழத்தமிழ் பெண்ணொருவர் பல பிரச்சினைக்கு முகம் கொடுத்துள்ளதுடன் போலீஸ் நிலையம் வரை சென்று வந்த சம்பவங்களும் அரங்கேறி உள்ளன. இந்நிலையில் சமூக வலைதளங்களில் உள்ள ஆபத்துக்களை உணர்ந்து தமிழ் பேசும் பெண்கள் மிகவும் அவதானத்துடனும் பொறுப்புணர்வுடனும் நடந்து கொள்வது காலத்தின் கட்டாயமாகும்.